Welcome back to the show. இது நம்ம ARPUTHA AALAYAM show தாங்க. இன்றைக்கி நம்ம வந்து அற்புத ஆலயத்தோட மினி வெர்ஷன் அப்படி தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா வந்து தெய்வங்களை வந்து நம்ம ஒவ்வொரு வழியிலையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். நாங்கள் உங்களுக்கு நிறைய கோவில்களை எடுத்து காட்டிக்கிட்டு இருக்கிறோம், சித்தர்களோட jeevasamathi கள் எல்லாத்தையுமே எடுத்து காட்டிக்கிட்டு தான் இருக்கோம். அதே வரிசையில் தாங்க இன்றைக்கி ஒரு சித்தரால் சாபம் பெற்ற ஒரு மிகப்பெரிய மாமன்னர், ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை கட்டி ஆண்ட இரு தலைவர்கள் வந்து அந்த சித்தரின் சாபத்தினால அவங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது யார் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த மிகப்பெரிய மாமன்னர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சிவகங்கையவே கட்டி ஆண்ட மருது சகோதரர்கள். சரிங்களா? அவங்க வந்து அவங்க லைஃப்பில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு மினி பார்ட்டு தாங்க வந்து நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். என்ன நடந்துச்சு அப்படின்னா வந்து 1801ஆம் ஆண்டு வெள்ளையர்களால் மருது சகோதரர்கள் வந்து தூக்கிலிடப்பட்டார்கள் அப்படிங்கிற நியூஸ் தாங்க எல்லாருக்குமே தெரியும். பட் அதன் பின்னணி என்ன அப்படிங்கிறதான் வந்து இப்போ நாங்கள் விளக்க போகிறோம். இது அற்புத ஆலயத்தோட மினி பார்ட் அப்படின்னு சொல்கிறதுனால கட்டாயம் இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்கும். அந்த ட்விஸ்ட்டை தாங்க உங்களுக்கு என்னன்னு சொல்ல வரேன். என்ன அப்படின்னா வந்து சித்தர்களில் வந்து பொதுவாகவே சித்தர்கள் jeevasamathi இருக்கிற இடத்து பக்கத்துலேயோ இல்லை அவங்க தவம் இருக்கிற ஒரு ஏரியாலேயோ போயிட்டு நம்ம வந்து நிற்கிறோம் அப்படின்னா வந்து அது மிகவும் கோபம் வரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் அந்த சித்தர்களுக்கு. சரிங்களா? ஸோ அது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து தவநிலையில் இருக்கிறப்ப நம்ம அதை கலைச்சிட்டோம் அப்படின்னா மிகப்பெரிய சாபத்துக்கு ஆளாகும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தான் நாங்கள் உங்களுக்கு முன்னக்கூட்டியே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்து கொண்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ இது என்ன விஷயம் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா மருது சகோதரர்கள் ஆட்சியில் வந்து அங்கே வந்து KALAIYESWARAR KOVIL வந்து இருக்குது. அந்த கோவிலில் வந்து சிவனுக்கு வந்து பூஜைகள்லாம் நடந்து வந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போ வந்து அந்த மருது சகோதரர்கள் ஆட்சியில் ஒரு வருஷம் அந்த 1801ஆம் ஆண்டு ஜூலை மாதம் என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து காளீஸ்வரர் கோவிலில் வந்து சிவனுக்கு பூஜை பண்ணிவிட்டு கதவை சாத்திட்டு அவங்க கருவறையை சாத்திட்டு வெளியே வர்ற அர்ச்சகர் வெளியே வர்றப்போ அதுக்குள்ளே காற்று கூட நுழைய முடியாத அளவுக்கு தான் அந்த கதவுகள் செய்யப்பட்டிருந்துச்சு. அன்றைய காலகட்டம் வந்து எல்லாமே ரொம்பவே சேஃபாக இருக்கும். ஸோ அந்த காலகட்டத்தில் வந்து கதவுகள் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அன்றைய தினம் நைட்டு வந்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அர்ச்சகர் வந்து கருவறை கதவை அடைச்சிட்டு வெளியே போயிடுறாங்க. பட் மறுநாள் காலையில் வந்து பார்க்குறப்போ உள்ளே வந்து மாமிச பண்டங்களால் வந்து சிவனுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு இருந்துச்சுங்க. அதாவது தினங்களால் வந்து அபிஷேகம் நடக்கிறப்ப அவங்களுக்குலாம் ரொம்ப ஆச்சரியமும் இருந்துச்சு. ரெண்டாவது அதே நேரத்தில் பயமும் இருந்துச்சு. சிவனுக்கு வந்து சிவன் பக்கத்தில் மாமிசம் எப்படி வந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் தாங்க எல்லாருமே ரொம்பவே பயந்த ஒரு விஷயமாவும் இருந்துச்சு. அதிர்ச்சியில் ரொம்பவே இருந்தாங்க அந்த அர்ச்சகர்கள்லாம். இது வந்து சரி ஓகே முதல் நாள் நடக்குது அப்படின்னு விட்டாங்க. ரெண்டாவது நாளும் இதே மாதிரி நடக்குது. அப்படியே தொடர்ச்சியாக ஒரு 5-6 நாட்கள் மேலே இதே மாதிரி பல பல நாட்கள் இந்த மாதிரி நடக்க ஆரம்பிச்சுக்கிட்டே வருது. வரிசையாக நடக்கிறப்ப அவங்களுக்கு வந்து பயம் வர ஆரம்பிச்சிருது. பயம் வந்தோடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அன்றைய தினத்தில் ஆட்சியில் இருக்க மருது சகோதரர்கள்ட்ட சொல்கிறாங்க, சிவன் கோயிலுக்குள்ள வந்து மாமிசம் எப்படி வருது, ஐ மீன் இந்த அடைக்கப்பட்ட ஒரு கதவுக்குள்ளே வந்து யாராலையுமே போக முடியாத ஒரு விஷயம் தாங்க அந்த அடைக்கப்பட்ட கதவுகள். அந்த கதவுகளை தாண்டி எப்படி உள்ளே போனாங்க அப்படிங்கிற ஒரு கேள்விகள் இருந்துச்சு. அப்போ யாருக்குமே தெரியாத ஒரு பதில் தான் அங்கே கிடச்சிது எல்லாருக்குமே. என்ன அப்படின்னா வந்து மருது சகோதரர்கள் வந்து ஒரு ஒற்றையர்களை வந்து கோவில் கருவறையில் உள்ளே வந்து நடைய சாத்தினதுக்கப்புறம் கோவில் உள்ளே நீங்கள் ஏறி உள்ளே என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு பார்த்து சொல்லு அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் வந்து உள்ளே வச்சுட்டாங்க சிவன் கோயிலுக்குள்ளே. சிவன் ஒருத்தர் உள்ளே வைக்கிறப்போ அவங்க கதவை சாத்திட்டு வழக்கம் போல் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கதவை சாத்திட்டு கிளம்புறாங்க. கிளம்புற நேரத்தில் அங்கே என்ன நடக்குது அப்படின்னா வந்துட்டு அந்த ஒற்றையர் உள்ளே இருந்துக்கிட்டு இருக்கப்போ நல்லா லேட் நைட் ஆயிடுது. லேட் நைட் ஆனதுக்கப்புறம் உள்ளே வந்து ஒரு சுரங்க வழி இருக்குதுங்க. அந்த சுரங்க வழி திறக்கப்படுது. திறக்கப்பட்டு அது வழியாக ஒரு வயசான முதியவர் வந்து உள்ளே வந்து மாமிசத்தால் சிவனுக்கு பூஜை பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதை பார்த்து அந்த ஒற்றையர் என்ன பண்ணுறான் அப்படின்னா வந்துட்டு கைது செய்து நேராக கொண்டு மன்னர் முன்னாடி நிப்பாட்டிடுறான். யார்? நம்ம மருது சகோதரர்கள் முன்னாடி கொண்டு நிப்பாட்டிடுறான். மருது சகோதரர்கள் வந்து அந்த முதியவரை பார்த்து கேட்குறாங்க, யார் நீங்கள், சிவனுக்கு மாமிசத்தால் ஏன் நீங்கள் பூஜை பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறப்ப அவங்க சொல்கிறாங்க, எங்கள் சித்தர் வழியில் வந்து மாமிசங்களை வச்சு பூஜை பண்ணுறப்போ எல்லாமே நல்லதாக நடக்கும், அது எங்களுக்கு கெட்டது கிடையாது, அது எங்களுக்கு நல்லது தான் அப்படிங்கிற மாதிரி அந்த முதியவர் வந்து சொல்கிறாரு. அப்போ அங்கே என்ன நடக்குது அப்படின்னா வந்துட்டு அப்போ அந்த முதியவர் வந்து யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் ஆச்சரியமான ஒரு விஷயம் தாங்க. நாராயண யோகீஸ்வரர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சித்தர் தாங்க அவர். ஓகேங்களா? அதாவது கடந்த பல வருடங்களாக வந்து அவர் தவநிலையில் இருந்து வந்து கொண்டிருக்கிற ஒரு சித்தர், சித்த புருஷர் அப்படிங்கிறது தாங்க அவரோட இது வந்து சொல்லப்படுகிறது. அப்போ வந்து அந்த மக்கள்லாம் வந்து ரொம்பவே ஆச்சரியப்படுற மாதிரி சம்பவங்கள்லாம் அங்கே நடந்துக்கிட்டு இருந்துச்சு. மாமிசத்தால் சிவனுக்கு பூஜை நடக்குது அப்படிங்கிறப்போ சித்தர் வழியில் அதிலவே எங்களுக்கு நல்லது தான், அது வந்து கெட்டது கிடையாது அப்படிங்கிற மாதிரி அந்த சித்தர் சொன்னாங்க. அப்போ வந்து அர்ச்சகர்கள்லாம் நம்பவே இல்லை. இல்லை நீங்கள் வந்து ஒரு சித்த புருஷர் கிடையாது, நீங்கள் எங்களை பொய் சொல்கிறீங்க, ஏமாத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி மருது சகோதரர்கள்ட்ட அர்ச்சகர்கள் வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து மருது சகோதரர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்போ நீங்கள் வந்து அதை எங்களுக்கு நிரூபித்து காட்டுங்க, நீங்கள் சித்தர் தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து எங்களுக்கு நிரூபித்து காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி மருது சகோதரர்கள் சொல்கிறாங்க. மருது சகோதரர்கள் சொன்ன உடனே அந்த முதியவர் வந்து உடனே நீங்கள் சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன், நான் உங்களுக்கு நிரூபித்து காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த காளையார் கோயில் பக்கத்துலேயே வந்து ஒரு மிகப்பெரிய குழியை தோண்டி, ரொம்ப ஆழமாக குழியை தோண்டி அந்த குழிக்குள்ளே அவங்கள வந்து உட்கார வச்சிடுறாங்க. உட்கார வச்சு குழியை மூடிடுறாங்க. அப்போ அங்கே என்ன சொல்லப்பட்டுச்சு அப்படின்னா வந்துட்டு நம்ம அந்த சித்தர் வந்து அங்கே புதைக்கப்படுகிற jeevasamathi யில் உட்காரக்கூடிய இடத்துல வந்துட்டு இன்னொரு இடத்துல காட்சி அளிக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுக்குள்ளே பேசப்பட்ட ஒரு விஷயம். அப்போ உண்மையிலுமே நடந்துச்சுங்க இந்த விஷயம். என்னன்னா வந்து அவங்கள வந்து jeevasamathi க்கு ஃபுல்லாகவே குழியில் வச்சு மண்ணெல்லாம் போட்டு அடைச்சிட்டாங்க. அடைச்சதுக்கப்புறம் ராமேஸ்வரத்தில் அந்த ஒற்றையர் இவரை கைது செய்து கொண்டு வந்தார்ல, அந்த ஒற்றையர் வந்து ராமேஸ்வரத்துக்கு அனுப்பிச்சிட்டாங்க. ராமேஸ்வரத்தில் நீங்கள் போய் பாரு, அங்கே அந்த சித்தர் இருந்தார் அப்படின்னா நம்ம இவர் உண்மையாகவே சித்த புருஷர் தான் அப்படிங்கிறத நம்பலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்துக்காண்டி மருது சகோதரர்கள் அதை செஞ்சுட்டாங்க. அப்போ வந்து அந்த ஒற்றையர் வந்து ராமேஸ்வரம் போயிட்டான். ஒரு நாள் கேப் விட்டு அந்த அர்ச்சகரெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை எங்களுக்கெல்லாம் நம்பிக்கை இல்லை, ஏன்னா இப்போ உள்ள தொழில்நுட்பம் வந்து நம்ம வித்தின் செகண்ட்ஸில் ராமேஸ்வரம் போனோடனே கால் பண்ணி இல்லை அந்த சித்தர் இருக்காருங்க இல்லைங்கிற மாதிரி நம்ம சொல்லிடலாம். பட் அப்போ உள்ள தொழில்நுட்பங்கள் வந்து வர டைம் ஆகும். ஸோ அந்த டைமிங்கில் வந்து அர்ச்சகர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்துட்டு எங்களுக்கு இவர் மேலே நம்பிக்கை இல்லை, அவர் வந்து அந்த இடத்துல உட்கார வச்சு புதைச்ச இடத்துல வந்து எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, நாம் அவரை உட்கார வச்சு புதைச்ச இடத்துல வந்து நம்ம தோண்டுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களை அர்ச்சகர் வந்து மருது சகோதரர்கள்ட்ட சொல்கிறாங்க. அவங்களுக்கும் இருக்கிற ஒரு சந்தேகத்தினால அதை வந்து தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. அந்த சித்தர் வந்து உள்ளே உட்காந்து தவ நிலையில் இருந்துக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா. ஆனால் வந்து அங்கேருந்து தகவல் வந்துடுது ராமேஸ்வரத்துலேருந்து. என்ன அப்படின்னா வந்துட்டு அந்த சித்தர் ராமேஸ்வரத்தில் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்துடுது. அப்போ மருது சகோதரர்களுக்கு ரொம்பவே ஆச்சரியமாகிருது. அப்போ அந்த சித்தர் தவநிலையில் இருந்தப்போ இவங்க தோண்டி பார்த்துட்டாங்க. ஸோ அந்த தவநிலை கலைந்து விட்டது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கோபம் வந்து அந்த சித்தருக்கு வந்துருச்சு. அப்போ அந்த சித்தர் விட்ட சாபம் என்ன அப்படின்னா, இன்றிலிருந்து 90 நாட்களுக்குள் உன்னது மரணம் நிச்சயிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து சாபத்தை அவங்க கொடுத்துட்டாங்க. அந்த சாபத்தை பெற்ற மருது சகோதரர்களை வந்து மிகவும் வருத்தம் மற்றும் ஆச்சரியமும் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அன்றிலிருந்து இது நடந்த டேட் என்ன அப்படின்னா வந்துட்டு 24 ஜூலை 1801 இது நடந்ததுங்க. அதே மாதிரி மருது சகோதரர்களை வந்து கரெக்டாக தூக்கிலிடப்பட்ட நாள் என்ன அப்படின்னு வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 24 அக்டோபர் 1801ங்க. ஸோ அதே இதுலேருந்து அவங்க இந்த சாபம் பெற்ற 90 நாட்களுக்குள்ளே அந்த மருது சகோதரர்கள் வந்து தூக்கிலிடப்பட்டாங்க. இது வந்து நம்ம எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியம் தரக்கூடிய விஷயம் தாங்க. இதே போல தாங்க ஒவ்வொரு சித்தரோட jeevasamathi கிட்டையும் நாம் செல்லும் போது அந்த சித்தர் அடையும் கோபத்தினால் அவங்க தரும் சாபம் நமக்கு கட்டாயமாக பதில் அளிக்கும் அப்படிங்கிற விஷயத்த வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அற்புத ஆலயங்களை நாங்களுமே நிறைய சித்தரோட jeevasamathிகளை எடுத்து காட்டிக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ அந்த விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு தெரியணும், உங்ககிட்ட நாங்கள் இதை சொல்லணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காண்டி மட்டும்தான் இந்த ஒரு வரலாறை நாங்கள் எடுத்து கொண்டு வந்திருந்தோம். அன்றைய தினம் மருது சகோதரர்கள் வந்து அந்த சித்தர் சொன்ன வார்த்தையை வந்து நீங்கள் அர்ச்சகரை நம்பினீர்களே ஒழிய சித்தர்களை நீங்கள் நம்பவில்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவங்க சொன்னாங்க. அது அந்த சித்தர் வந்து மருது சகோதரர்களுக்கு சாபமும் அளித்தாங்க. இனிமேல் sithar_bidam கிட்ட நீங்கள் போனீங்க அப்படின்னா வந்துட்டு அதை நீங்கள் வணங்கி தள்ளி நின்று வணங்குறதோட செஞ்சுக்கோங்க. கிட்ட யாரும் போக வேண்டாம். ஏன்னா கிட்ட போனோம் அப்படின்னா திரும்ப திரும்ப அந்த சித்தர்களுக்கு வந்து கோபங்கிற ஒன்று வந்து அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். சித்தர்கள் பொறுத்தவரை தவநிலையில் வந்து அவங்களோட கோபம் வந்து நார்மலாக இருக்க ஒரு மனிதனோட 100 மடங்கு அதிகமாகவே இருக்கும். 100 இல்லை 1000 மடங்கே அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை, நிசப்தமான உண்மை அதுதான். ஸோ அதனால நீங்கள் யாரும் வந்து அந்த விஷயங்களை பண்ண வேண்டாம். ஸோ எல்லாருமே சித்தரோட jeevasamathிகளை பார்த்தோம் அப்படின்னா நம்ம கும்பிட்டுட்டு அடுத்த வேலைகளை பார்த்துடலாம். ரொம்பவே நன்றிங்க. இந்த ஷோ இது வரைக்கும் எங்களை பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. நெக்ஸ்ட் ஷோவில் உங்களை சந்திக்க நான் தயாராக இருக்கிறேன். அடுத்து இந்த KALAIYESWARAR KOVILை வந்து நாங்கள் உங்களுக்காக நேரில் போய் நாங்கள் எடுத்துக்கூடிய சீக்கிரத்தில் காட்டுறோம், ஓகேங்களா. அங்கே நடந்த சம்பவங்கள் எல்லாமே வந்துட்டு ஒரு வரலாறு பொறித்த லெவலில் அங்கே இருக்குது. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு எடுத்து காட்டுறோம். அது வரைக்கும் தொடர்ந்து எங்களோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். mayilosai சேனலை. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணிகண்டன்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.